அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். என்னங்க, இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். ஆங்கில வேதாகமத்தில் சொல்லுகிறது, for he has been mindful of the humble state. நான் ஒரு சாதாரண பேக்ரவுண்டில் தான் இருக்கிற, ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹம்பிள் ஸ்டேட் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சாதாரண பின்னணியில் இருக்கிறேன். அப்போ இந்த அம்மா பாடும்போது அழகா அந்த மரியாள் அம்மா பாடுறாங்க, ஆண்டவரை நான் பெற்றெடுக்க போகிறேன்னா, ஆண்டவருக்கு இந்த உலகத்திற்கு வரப்போகிற மேசியாவிற்கு நான் தாயா இருக்க போறேனா அப்படின்னு சொல்லி அவங்க அங்கலா அவங்க சந்தோஷத்தோடு ஆராதித்து துதித்து பாடும் பொழுது இந்த வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை என்ன பண்ணாருங்க? கரங்களை தட்டி சொல்லலாம், நோக்கி பார்த்தார். ஹல்லேலூயா. ஒரு சாதாரண ஒரு உமனை, ஒரு சாதாரண ஒரு மரியாளை ஆண்டவர் ஒரு பெரிய உன்னதமான மிஷனுக்கு, ஒரு ஜாபுக்கு ஒரு அசைன்மெண்ட் பண்றாரு. இதே தான் இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும், இதே தான் எனக்கும் உங்களுக்கும். நீங்க நினைக்கலாம், நான் ஆண்டவருக்காக நிற்பதற்கு, ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதற்கு, ஆண்டவரை நான் சுமந்து செல்வதற்கு எனக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வேணும், எனக்கு பணம் வரட்டும், எனக்கு பேர் புகழ் வரட்டும், எனக்கு ஐஸ்வர்யங்கள் வரட்டும், எனக்கு அது பெருகட்டும், எனக்கு அந்த விஷயம் பெருகட்டும், இந்த விஷயம் பெருகட்டும், எனக்கு நேரம் தோதா இருக்கட்டும், அப்படியெல்லாம் இல்லை. ஆண்டவர் எனக்கு என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், காமன் உமன். நீங்க நீங்களாகவே இருக்கும்போது, நான் நானாகவே இருக்கும்போது என்னையும் உங்களையும் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய ஊழியத்திற்கு, அது எந்த ஊழியமா இருக்கட்டும், அது எப்படிப்பட்ட உன்னதமான ஊழியமா இருக்கட்டும், ஒன்னே ஒண்ணு எதிர்பார்க்கிறார். நானும் நீங்களும் மரியாளை போல ஒரு சிம்பிள் அண்ட் காமன் உமனாக இருந்தால் போதும். ஹல்லேலூயா. ஒரு சாதாரண நபராக நானும் நீங்களும் இருந்தால் போதும். எங்கிட்ட இருக்கிற பொருளால் அல்ல, எங்கிட்ட இருக்கிற ஆஸ்தியானால் அல்ல, எங்கிட்ட இருக்கிற அந்தஸ்தினால் அல்ல, எங்கிட்ட இருக்கிற பணத்தினாலோ அல்ல, சாதாரணமான உங்களையும் என்னையும் எடுத்து தான் அவர் அசாதாரணமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.